சாமி நித்தியானந்தா இந்தியாவில் மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கிற பல மூலைகள்லையும் இவருக்கு பக்தர்கள் இருக்காங்க. குறிப்பா பக்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. இவரோட ஆஸ்தான பக்தையா நிறைய நடிகைகளும் இருக்காங்க. அவங்க யார் யாருன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல நடிகை ரஞ்சிதா. இவங்க நித்யானந்தா கூட எப்பவுமே சேவையில ஈடுபட்டுட்டே இருப்பாங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த சமயத்துல நித்யானந்தாவும் ரஞ்சிதாவும் சேர்ந்து இருக்கிற காட்சிகள் டெலிவிஷன்ல வந்து ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டது. இதனால தலைமறைவா இருந்த நித்யானந்தா அதுக்கு பிறகு கைதும் செய்யப்பட்டாரு, சிறைக்கு போனாரு. வெளியவும் வந்து பழைய மாதிரி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வழங்கவும் ஆரம்பிச்சாரு. இப்ப ரஞ்சிதா நித்யானந்தாவோட ஆசிரமத்துல தலைமை சேவகரா இருந்துட்டு வராங்க. அடுத்ததா நடிகை கௌசல்யா. இவங்க காலமெல்லாம் காதல் வாழ்க படம் மூலமா சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. கிட்டத்தட்ட 50 படங்களை நடிச்சிருக்க இவங்க 4 வருடங்கள் மட்டும்தான் கதாநாயகியா நடிச்சாங்க. அதுக்கு பிறகு சப்போர்ட்டிங் ரோல்ல நடிச்சாங்க. இவங்களுக்கு 37 வயதாகியும் இன்னும் திருமணம் ஆகல. பேக் பெயின் இருக்கிறதால படங்கள்ல நடிக்க முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போயும் கியூர் ஆகாம சில ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதால நித்யானந்தா ஆசிரமத்துக்கு போயிருக்காங்க. அங்க நித்யானந்தாவோட கொள்கைகளை பார்த்து பிடிச்சு போனதால கௌசல்யா அந்த ஆசிரமத்திலேயே செட்டில் ஆயிட்டாங்க. அடுத்ததா நடிகை யுவராணி. பல படங்களை நடிச்சிருக்க இவங்க நிறைய சீரியல்கள்லையும் நடிச்சிருக்காங்க. நித்யானந்தாவோட லீலைகள்ல நடிகை ரஞ்சிதாவை தொடர்ந்து யுவராணியும் பேசப்பட்டாங்க. இது தொடர்பா தெலுங்கு மீடியாக்கள்ல ஒரு வீடியோ ஃபோட்டேஜும் வெளியாச்சு. ஆனா அந்த வீடியோல இருக்கிறது அவங்க இல்லைன்னு யுவராணி மறுத்துட்டாங்க. மேலும் அந்த வீடியோவை ரிமூவ் பண்ண சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தாங்க. அடுத்ததா நடிகை நயன்தாரா. இவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து நிறைய கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு. நிறைய சர்ச்சைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு பிஸியா பல படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட முதல் 2 காதல்களும் இவங்களுக்கு கைக்கூடி வரல. என்னதான் சினிமால சக்சஸ்ஃபுல் ஹீரோயினா இருந்தாலும் அவங்களோட நிஜ வாழ்க்கையில ஏகப்பட்ட சோகங்கள் இருக்கு. இதை கேள்விப்பட்ட நித்யானந்தா குரூப் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட ஆசிரமம் சார்பா மன அமைதிக்காக எங்க ஆசிரமத்துக்கு வாங்க அப்படின்னு ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் அவங்களுக்கு பிடி கொடுக்காம அந்த அழைப்பை மறுத்துட்டாங்க நடிகை நயன்தாரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.